மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து சீமான் கட்சியில ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காரு. அவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து லாஸ்ட் ஒரு 3-4 மாசமா எடுத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயை தான் தாக்கி, சீமான் அண்ணா வந்து விஜயை தாக்கி பேசுறாரோ பேசலையோ, சாட்டை துரைமுருகன் வந்து விஜயை தான் டார்கெட் பண்ணி பேசுறாரு. அவங்க எதிர்க்க வேண்டியவங்களை விட்டுட்டாங்க. இப்போ வந்து எங்க விஜய் வந்து நம்ம ஓட்டை பிரிச்சிருவார்னு நினைக்கிறாரா, இல்ல எங்க நம்ம கோட்டை விட்டுருவோம் அரசியல்னு நினைக்கிறாங்களா, என்ன கான்செப்ட்ல இவங்க விஜயை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் விஜய் ரசிகன் கிடையாது, விஜய் கட்சியும் கிடையாது. இவங்களுடைய டார்கெட் எல்லாமே விஜயை நோக்கி தான் போகுது. அவர் வர்றாரு, ஏதோ கட்சி ஆரம்பிச்சாரு, என்னமோ பண்ணிட்டு இருக்காரு, தற்கொலை கூட்டமோ அணில் கூட்டமோ ஏதோ ஒரு கூட்டம் ஏதோ பண்ணி அரசியல்ல ஒரு கால் பதிக்கலாம்னு வந்துட்டு இருக்காரு. அவங்க கட்சியில என்ன வேணா சண்டை நடக்கட்டும், அவன் பொதுச் செயலாளர் காசு வாங்குறாரு, புஸ்ஸி ஆனந்த் காசு வாங்குறாரு, லஞ்சம் வாங்குறாரு, மாவட்ட செயலாளர் பதவிக்கு, அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இது ஏன் நீங்க டார்கெட் பண்ணி உங்க யூடியூப் சேனல்ல நீங்க அதிகமா வருமானம் வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் உங்களுடைய டார்கெட் விஜயவா தான் இருக்கு. 26இல் என்ன பிரதிபலிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இங்க வர்றவங்க அப்புறம் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல விஜய் பார்ப்பதற்காக மட்டும்தான் இந்த கூட்டம் வருது, விஜய்க்கு இவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, சினிமா வேறு, சினிமா பிரபலம் வேறு, அரசியல் என்பது வரையில் அரசியலுக்கு விஜய் வந்து தகுதியானவர் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் உங்களை பத்தி பேசவே கிடையாது. எந்த பொதுக்கூட்டத்திலையும் சீமான் அண்ணனையோ சாட்டை துரைமுருகன் என்னை இப்படி பேசுறாரு, அதனால எனக்கு இழிவா இருக்கு, நான் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ஏதாச்சும் சொல்லி உங்களை பத்தி அவர் கண்டுக்கவே கிடையாது. நீங்க தான் அவரை டார்கெட் பண்ணி பேசின்றீங்க. இது உங்களுடைய தொண்டை தண்ணியை தான் நீங்க போக்கின்றீங்க. நீங்க உங்க அரசியல் ஏதோ நீங்க அதை பண்ணுங்க, மக்களுக்கு என்ன செய்வோம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து விஜயை மட்டும் டார்கெட் பேசுறதுன்னு பேசுறது நீங்கள் தவறு. எவ்வளோ அண்ணன் மாரிதாஸ் அண்ணன் வந்து எவ்வளவோ கொலை கொள்ளை அங்க நடக்குது இங்க நடக்குது, அவர் வந்து உண்மையை எடுத்து சொல்றாரு, மக்கள் அதிகமா பாக்குறாங்க. அது வேற அரசியல். அவர் அரசியலுக்கு வரல, இருந்தாலும் அது வேற அரசியல். அவர் வந்து உண்மையை உடைக்கிறாரு, திமுகவை எதிர்த்து பேசுறாரு. நீங்க வந்து சமீபத்துல இந்த மாதிரி பேசவே கிடையாது. லாஸ்ட் 6 மந்தா இந்த 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பிஜேபியை பத்தி விஜய் பேசலன்னு நினைக்கிறீங்க. அவர் பேசுறாரு பேசல, அவருக்கு ஓட்டு விழுகுது விழுகல, அது மேட்ரு கிடையாது. நீங்க ஏன் இவ்வளவு வன்மத்தை கூட்டுறீங்கன்னு எனக்கு சரியா புரியல. 26இல் எவ்வளவு கட்சிகள் காணாம போகும் என்று சொல்றாங்க. அதுல வந்து எந்தெந்த கட்சிகள் காணாம போகும் என்று அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிய வரும். ஏன்னா சீமான் அண்ணன் வந்து ஒரு திறமசாயான ஆளுன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் பேச்சா இருந்தாலும் மக்களுக்கு என்ன செய்ய போறோம், நம்ம என்ன செய்யணும் தமிழக மக்களுக்கு, நம்ம எப்படி வந்து இந்த நாட்டை கொண்டு போகணும் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ளவராக தான் இருக்கிறாரு. ஆனா வந்து மக்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. என்ன பண்ணலாம், சீமான் அண்ணன் ஏன் இவ்வளவு தூரம் கத்தின்னு அவரை வந்து ஒரு கண்டென்ட்டா தான் நினைக்கிறாங்களோ. லாஸ்ட் 38 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இனி வரும் 26இல் இது 38 1 கோடியா மாறுமா, இல்லை 38 10 லட்சமா மாறுமா அப்படின்றது வரும் எலெக்ஷனில் நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம அந்த டாபிக் போக வேணாம். வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களை பத்தி ஒரு பெரிய ஒரு மீட்டிங் போயிருந்தார். உண்மையிலேயே அந்த மீட்டிங் வந்து எல்லா மக்களை மனதையும் கவர்ந்தது. அதுல ஒரு வீடியோ மாதிரி ஏஐ வீடியோ போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் இப்படி ஒண்ணு நடந்திருக்கா, வேலு நாச்சியார் வந்து இந்த மாதிரி வந்து 8 வருடம் நம்மளுக்கு வந்து ஒரு நாட்டை திரும்ப வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து அவங்க வந்து அந்த நாட்டை பிடிப்பதற்கு 8 வருஷம் என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று இருந்துச்சு. உண்மையிலே அந்த வீடியோ பார்த்து எனக்கு கண்ணீர் தண்ணி வந்து விட்டது. ஏன்னா ஒரு பெண்மணி ஒரு கணவனை கொன்று விட்டாங்க. அவங்க வந்து போய் 8 வருஷம் காட்டுக்குள் வாழ்ந்து ஹைதர் அலிக்கு பார்த்து அவர் மூலியமா வந்து இந்த நாட்டை திரும்ப கைப்பற்றியது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்று தமிழக மக்களுக்கு யாருக்கும் தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ராஜராஜ சோழன் இருந்தாரு, மதுரை மாமன்னர் மருது பாண்டியர் இருந்தாரு. இவங்களுடைய புகழ் எல்லாம் மறைக்கப்படுகிறதா? இந்த லாஸ்ட் சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் அரசியல்வாதிங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் இவங்களுடைய புகழ் எல்லாம் வந்து மறைக்கப்படுகிறது என்று தான் நான் சொல்லுவேன். அரசியலுக்கும் இதுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இவங்களுடைய புகழ் வந்து வெளியில் தெரிஞ்சால் மக்கள் வந்து நம்மளை கொண்டாட மாட்டாங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இவங்க ஆண்டு கொண்டு இருப்பவங்க நம்மளுக்கு அந்த மரியாதை கிடைக்காது அப்படின்னு நினைச்சு இவங்களுடைய அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு வருகிறது. இப்போ நான் பேச பேசத்தான் கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒன்று ரெண்டு பண்றாங்க மாதிரி தெரியுது. வருங்காலங்களில் இது வந்து பெரிய லெவலில் வந்து இப்போ சிக்கந்தர் மலையவே எடுத்துங்க, திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையில அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு மக்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது. அங்க ஏன் சிக்கந்தர் மலை வந்துச்சு, அந்த கோயில் தீபத்தூண் எவ்வளவு வருஷமா இருந்துச்சு, அங்க எப்ப தீபம் ஏற்றப்பட்டது, இதெல்லாம் மக்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருகிறது. இது வந்து மக்களுடைய இயலாமையால் ஏன் நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடுறோம், நம்ம ஏன் நம்மளுடைய ஓட்டு போட்ட எம்பி எம்எல்ஏக்கள் வந்து அவங்களுடைய தகுதி என்ன, அவங்க மக்களுக்கு நல்லது செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இதை வந்து மக்கள் சிந்திச்சு ஓட்டு போட மாட்டாங்கன்றது என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. வருங்காலங்களில் நீங்கள் நம்மளுக்கு இப்போ நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்க யாராச்சும் வந்து உங்களை நேரடியாக வந்து பார்த்து என்ன குறை உங்க ஊர்ல, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பிரச்சனை, அங்க தண்ணி பிரச்சனை இருக்கா, ஸ்கூல்ல எதுவும் பிரச்சனை, ஏதாச்சும் ஒண்ணு உங்களை கேட்டிருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
மக்களாகிய உங்களிடம் கேட்கிறேன். உங்களால் வந்து அதை சொல்லி நிரூபிக்க முடியுமா? இந்த எம்எல்ஏ வந்தாரு, எங்க ஊர்ல என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. எப்போ நான் இப்போ எலெக்ஷன் வருது, இனி வருவாங்க. இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு யாராச்சும் கேட்டிருக்காங்களா? நீங்க எப்ப சிந்திச்சிருக்கீங்களா? வருங்காலங்களில் இது அனைத்தும் மாற வேண்டும். நம்மளுக்கு யாரு நல்லது செய்வது, அது எடப்பாடியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, சீமான் அண்ணனா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு அநியாயங்கள் நடக்கிறது, இது எல்லாம் எம்பி எம்எல்ஏக்கள் என்ன சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள், அப்படி வாழும் பட்சத்தில் நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோம், நம்மளுக்கு என்ன வர வேண்டியது வரல, எலெக்ஷனில் ஜெயித்து மக்களுக்கு செய்ய வேண்டியது என்ன மக்களுக்கு செய்யலை அவங்க, அதெல்லாம் வந்து யோசிங்க. இப்போ உங்க தொகுதிக்கு என்னென்னது வர வேண்டியது வந்துருச்சா? ஒரு நியாயமான முறையில் அங்கே ஒரு ரோடு போட்டாங்களா? ஒரு காவா நோண்டி அதை கரெக்டான முறையில் பண்ணியிருக்காங்களா? தண்ணி குழாய் எல்லாத்துக்கும் வருதா? இதெல்லாம் செஞ்சிருக்காங்களா? அதெல்லாம் சிந்தித்து வருங்காலங்களில் வாக்களியுங்கள். உங்களுக்கு யாரு நல்லது செய்வார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். எனக்கு என்ன ஒரு ஆதங்கம் என்றால், நம்மளுடைய ஏழைப்பட்ட மக்களாகிய நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரவில்லை, அனைத்துமே உயர்த்து விடு. விலைவாசி உயர்ந்துச்சு, பெட்ரோல் லாஸ்ட்டாக வந்து 100 ரூபாயிலிருந்து அதுக்கப்புறம் ஏறல, எவ்வளவோ விலைவாசிகள் உயர்ந்து கொண்டு இருக்கிறது. மனிதனுடைய வாழ்வாதாரம் உயரவில்லை, அதுதான் சம்பளங்கள் உயரவில்லை. கொத்தனார் வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போ தான் சமீபத்தில் ஏற்றுனாங்க. ஐடி ஊழியர் வேலை பார்ப்ப அவங்க நிர்ணயம் பண்ணதான் சம்பளம். சாதாரண ஒரு டிரைவர், ஆட்டோ டிரைவர், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்குறவங்களும் அவங்க ஏதோ அன்றாட கூலி மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் உயர வேண்டும். அதுக்கு இந்த தமிழக அரசு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறது என்று இது வரைக்கும் தெரியல. எந்த எம்பி எம்எல்ஏ இவங்கெல்லாம் லஞ்சம் வாங்கலை, இவங்க வாங்குறாங்க, இவங்க வாங்கலை, இவங்க நல்லவங்க, அவங்க கெட்டவங்க, இவங்க அதிகாரத்துல வந்து மக்களை ஆட்டி வைக்கிறாங்க அப்படிலாம் நம்மளுக்கு தெரிகிறது கண்கூடாக. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது ஏழைப்பட்ட மக்களுக்கு ஏதாச்சும் செய்கிறாங்களா? நீங்கள் ஏதாச்சும் போலீஸ் ஸ்டேஷனோ எங்கேயாச்சும் போய் ஏதாச்சும் ப்ராப்ளம் என்று சொல்லையில அந்த மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த எம்பி எம்எல்ஏ அந்த கவுன்சிலரு கூட இருக்கிறவங்க பேசுகிறாங்களா? இதெல்லாம் சிந்தியுங்கள். நம்மளுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, என்ன வேணும், உங்கள் ஊரில் என்ன வேணும், உங்கள் பள்ளிக்கூடங்கள் நல்லபடியாக வரணும், உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும். உங்களுடைய நீங்கள் 1000 ரூபாய் வாங்குவது பெரிய விஷயம் இல்லை, ஓசி பஸ் விடுவது பெரிய விஷயம் இல்லை. அதுக்காக நம்மளுடைய வாழ்வாதாரம் குறைந்து கொண்டு இருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.